சின்ன குழந்தைங்களுக்கு எதை பார்த்தாலும் வந்து ரொம்ப கிரேவிங்கா இதை சாப்பிடணும், ஸ்வீட்டு, கேக்கு அந்த மாதிரி சாப்பிடணும் தான் இருக்கும். ஸோ இப்போ நம்ம அந்த மாதிரியே நம்ம கொடுக்கலாம். ஸோ இப்போ கேக்லாம் பண்றோம் அப்படின்னா மைதா ப்ராடக்ட் யூஸ் பண்ணாம ஒரு வீட்ல வந்துட்டு கேக் அந்த மாதிரி, அதாவது கோதுமையில கேக் மாதிரி பண்ணிக்கலாம். கொக்கோ பவுடர்லாம் யூஸ் பண்ணிக்கலாம், பட் லிமிட்டட் அமௌண்ட்ல யூஸ் பண்ணிட்டு அந்த மாதிரி, அதாவது குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் நம்மளால வந்துட்டு கண்டிப்பா குக் பண்ணி கொடுக்க முடியும். ஸோ இப்போ நம்ம சாலட்லாம் போடுறோம், சாலட்லாம் கொடுக்குறோம் அப்படின்னா சாலட்ல வந்துட்டு அவங்களுக்கு பிடிச்ச ஃபிளேவர்ஸ் வந்து ஏதாவது ஆட் பண்ணி, அதாவது ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னஸ் இல்லாம, கலப்படம் இல்லாத ஒரு ஸ்வீட்னஸ் இல்லாம நம்ம அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீட் சேர்த்துக்கலாம். கோதுமையில நிறைய என்னென்ன நம்மளால ரெசிபி பண்ண முடியுமோ அது மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ நார்மல் டயட்ல, அதாவது போர்ஷன் கண்ட்ரோல் பண்றதுக்கு வெஜிடபிள்ஸ் அதில் மிக்ஸ் பண்ணி கொடுக்குற மாதிரி பண்ணிக்கலாம். இல்லை ஏதாவது டிப்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அவங்களுக்கு பிடிச்ச ஃபிளேவர்ல ஏதாவது ஒரு டிப் யூஸ் பண்ணி நம்ம அவங்கள சாப்பிட வைக்கலாம்.